அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்ரா சூரானுடைய முப்பத்தி நாலாவது வசனத்தின் விளக்கத்தை பார்ப்போம். وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. நீங்கள் ஆதமுக்கு சிரம்பணியுங்கள் என்று நாம் வானவரிடம் கூறிய போது அங்கிருந்த இப்லீஸை தவிர மற்ற எல்லா அனைவரும் சிரம்பணிந்தார்கள். அவனோ கர்வம் கொண்டு மறுத்துவிட்டான். இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான். ஆதிமனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம் பணியுமாறு வானவர்களுக்கு தான் உத்தரவிட்ட செய்தியை இங்கு அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த மகத்தான மரியாதையாகும். அவருக்கு தான் வழங்கிய இந்த பேருதவியை அவருடைய வழித்தோன்றல்களுக்கு இறைவன் எடுத்துரைக்கின்றான். இதற்கு ஏராளமான நபிமொழிகளும் சான்றுகளாக உள்ளன. முந்தைய வசனத்தின் விரிவுரையில் இடம்பெற்ற பரிந்துரை சஃபா தொடர்பான நபிமொழியும் அவற்றில் ஒன்றாகும். மீது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக பின்னால் வரும் நபிமொழியும் அவற்றில் அடங்கும். இப்லீஸ் இப்லீஸ் என்பவன் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம்பணியுமாறு வானவர்களுக்கு இறைவன் பிறப்பித்த இந்த ஆணை ஜின்னினத்தை சேர்ந்த இப்லீஸிற்கும் பொருந்தும் என்றே தெரிகிறது. ஏனெனில் அவன் உண்மையில் வானவர்களின் இனத்தை சார்ந்தவன் அல்ல. என்றாலும் சில வேளைகளில் அவன் வானவர்களை ஒத்திருந்தான். அவர்களின் செயல்களால் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டான். இதனால்தான் இந்த உத்தரவில் அவனும் அடங்கினான். உத்தரவுக்கு மாறு புரிந்ததால் ஏகலப்பட்டான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: இப்லீஸ் இறை வணக்கமும் மாறு செய்வதற்கு முன்னர் வானவருடன் சேர்ந்து அவர்களுக்கு ஒருவனாகவே அவர்களில் ஒருவனாகவே இருந்தவர்தான். அப்போது அவர் பெயர் அசாசில் ஆகும். பாருங்க, அப்போ வானவரோடு இருக்கும்போது அவனுக்கு அல்லாஹ் வச்சிருந்த பெயர் அசாசில். அவன் பூமியில் வசித்து வந்தான். வணக்க வழிபாட்டில் வானவர்களையும் விஞ்சியவனாகவும் கல்வி அறிவில் அவர்களை விட மிகைத்தவனாகவும் இருந்தான். இதுவே அவனை ஆணவம் கொள்ள தூண்டியது. ஜின் என்று அழைக்கப்படும் கூட்டத்தை சேர்ந்தவனாக அவன் இருந்தான். அவன்கிட்ட பாருங்க, அப்ப கல்வி அறிவும் இருந்திருக்கு. சயீத் பின் அல் முசைப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகையில், இப்லீஸ் முதல் வானத்தில் உள்ள வானவர்களின் தலைவனாக இருந்தான் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். முதல் வானத்துடைய தலைவனாக. இது தொடர்பாக பின்வரும் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் கூற்றே சரியானதாகும். ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இப்லீஸ் வானவர்களில் ஒருவனாக ஒருபோதும் இருந்ததில்லை. மாறாக மனித இனத்திற்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு மூலமோ அதை போன்றே இப்லீஸ் ஜின்னினத்தின் மூலமாவான். எப்படி நாமெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோன்றலாக வரமோ அது போல அவன் ஜின்னினத்துடைய தோன்றல், அவ்வளவுதான். இது சரியான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஹசன் ரஹமத்துல்லாஹி அவரிடம் இருந்து அறிவிக்கப்பட்டதாகும். ஷஹர் பின் ஹவுசப் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இப்லீஸ் என்பவன் வானத்திலிருந்து வானவர்களால் விரட்டி அடிக்கப்பட்ட ஜின்னினத்தாரில் ஒருவனாவான். அவனை வானவர்களில் ஒருவர் சிறைப்பிடித்து வானத்திற்கு கொண்டு சென்றார் என்று கூறியுள்ளார்கள். இதனை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். சாத் பின் மசூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வானவர்கள் ஜின்களுடன் ஒரு முறை சண்டையிட்டனர். வானவர்கள் ஜின்களுடன் ஒரு முறை சண்டையிட்டனர். அப்போது சிறுவனாக இருந்த இந்த இப்லீஸ் வானவர்களால் சிறைபிடிக்கப்பட்டான். அது முதல் அவன் வானவர்களுடனேயே இருந்து அவர்களுடன் சேர்ந்து இறைவனை வணங்கி வழிபட்டு வந்தான். இந்நிலையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சினபணிய வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிட்ட போது வானவர்கள் அனைவரும் அல்லாஹ்வின் கட்டளை ஏற்று சிரம் பணிந்தனர். ஆனால் இந்த ஜின்னினத்தை சார்ந்த இந்த இப்லீஸ் மறுத்துவிட்டான். இதனாலே அல்லாஹ் இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் சிரம் பணிந்தனர். அவன் ஜின்னினத்தை சேர்ந்தவனாக இருந்தான் என பிறிதொரு இடத்திலே குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அவன் இறை மறுப்பாளர்களில் ஒருவனாகவும் ஆகிவிட்டான் என்பது குறித்து அபு ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகையில் அவன் இறைவனுக்கு மாறு புரிந்தவர்களில் ஒருவனாகிவிட்டான் என்று விளக்கம் அளித்துள்ளார்கள். பாருங்க, ஒரு அழகான ஒரு விளக்கம் பாருங்க. இப்லீஸ் ஒட்டுமொத்த உலகத்துல ஒவ்வொரு மனிதர்களும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த இப்லீஸ் தான் நவீன சில ஆயுதம் சொல்லலாம். நம்ம இந்த காலகட்டத்தில் நவீன முறையில் மக்களை கட்டுப்படுத்துகிறாங்க. சிகருங்கிறாங்க. ஒரு ஒரு அன்னைக்கு பார்க்குற ஒரு மௌலானா பேசுகிறா, நீங்கள் கையில் வச்சிருக்க ஃபோன்லாம் சிகரு அப்படிங்கிறாரு. இதை வச்சு சூனியம் செஞ்சிடும் உங்களுக்கு அப்படிங்கிறார். அந்த நெட்வொர்க், அந்த காற்றலை, இதெல்லாம் சிகர் செய்ய முடியும் உங்களை, இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த மௌலானுடைய உரையை கேட்டான். அப்போ பாருங்க, அதுதான் அவன் அவனு அவன் அல்லாட்ட ஒரே ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கான். சரி, நான் தப்பு பண்ணிட்டேனா எல்லா, அப்போ நான் யாரால எப்படி ஆயிட்டேன், மனுஷனா ஆதமா, நீ நினச்சிக்கிட்டு இருக்காது நல்லவன், இவன் என்னோட கெட்டவன், நிறையா பேர்த்த நீ என்ன செய்வ, பாவியா நீ பாப்படாலான்னு. அப்போ அல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னான், ஆ ஏன் அடியாரில் என்ன செய்ய முடியாது, உன்னால தொடவே முடியாது அப்படின்னு சில பேர்த்த தன்னோட நினச்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறான்ல. அப்படி பார்த்தா இப்லீஸை பற்றி என்ன விளக்கம் ஒவ்வொரு மனுஷனும் அறியணும். இவனை அறியலைன்னா தான் எதை வணங்குறோம்னு யாருக்குமே தெரியாது. பார்த்ததெல்லாம் வணங்க வச்சிருவான். பார்த்ததுக்கு பின்னாடி நின்று பேசுவான், ஒரு கல்லுக்கு முன்னாடி நின்று பேசுவான். நான் தான் வந்துட்டேன் படைச்ச கடவுள், திரும்பி பாரு, துண்டை கட்டு, மேலே எதனாச்சும் ரெண்டு வச்சுட்டு போ. இது இந்த கூட்டம்.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நமக்கு இந்த பற்றியான விளக்கத்தை கொடுத்ததுக்கே அல்லாஹ்வுக்கு நம்ம சஜ்தாலே கடந்தாலும் நம்முடைய ஆயுள் பத்தாது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய அடியாராகவும் இந்த இப்லீஸ் விஷயத்தில் நாமும் கவனமுடன் இருந்து மக்களுக்கும் இவனை பற்றி எச்சரிக்கை செய்து வல்ல அல்லாஹ்வை முழுமையாக வணங்கி அவருடைய பொருத்தமற்ற நல்லடியார்கள் ஒருவராக நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாருங்க, நாளைக்கு வானவர்கள் சிரம் பணிந்ததை பற்றியான ஒரு ஆய்வு இமாம் கொண்டு வராங்க, அதை படிக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பத்தஞ்சு முப்பதா முப்பத்தி ஆறாவது ஆயத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சைத்தான் கெடுத்தது சம்பந்தமான விஷயம் வருது. அவருடைய விளக்கங்களும் நமக்கு பல படிப்பினை நமக்கே அறிவுரை நிறைய சொல்லக்கூடிய விஷயம் வரும். சில ரொம்ப ஆழம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.